Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வளைகாப்பு. பெண் பிள்ளைகள் பிறந்த வீட்டிற்கு உதவி செய்யறதுக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை இருந்தால் கவலையே இல்லைங்க. இந்த வீட்டு கடைக்குட்டியின் வளைகாப்பு அருமையான கதை. வளைகாப்பு. இன்னும் இருபது நாட்களில் பிரபாவிற்கு வளைகாப்பு. நினைக்கும் போதே வயிற்றில் புலியை கரைத்தது விசாலத்திற்கு. என்ன செய்வதென்றே யோசனையில் வீட்டு வாயிலில் மோட்டு வலையை பார்த்தவாறு அமர்ந்திருக்கையில் தபால்காரர் ஒரு கவரை போட்டுச் சென்றார். விசாலம் கவனிக்கவில்லை. சற்று நேரம் சென்று பார்க்கையில் அந்த கவரின் அனுப்புவோர் இடத்தில் பிரபா என்றிருந்தது. இதுவரை பிரபா கடிதம் எழுதியது கிடையாது. இப்போது எதற்காக? ஆசையாக ஏதாவது வேண்டுமென்று எழுதியிருப்பாளோ? அப்படி இருந்தால் இப்போதைக்கு அந்த கவரை பிரிக்கவே வேண்டாம். அப்படியே எடுத்து அலமாரி மேல்தட்டில் வைத்தாள். பிரபாவிற்கு இது தலைப்பிரசவம். வளைகாப்பு செய்ய வேண்டும். ரங்கநாதன் உயிரோடு இருக்கையிலேயே மூத்த இரண்டு பெண்களுக்கும் நல்லபடியாக திருமணம் முடிந்து குழந்தை குட்டிகளுடன் தங்கள் வாழ்க்கையை சிரமமின்றி நடத்தி கொண்டிருப்பதால் பிரச்சனை இல்லை. பிரபா மூன்றாவது பெண். மற்ற பெண்களை விட லட்சணமாகவும் துருதுருவெனவும் இருப்பாள். ரங்கநாதன் இருந்தவரை கவலையற்று இருந்த விசாலத்திற்கு இப்போது கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருந்தது. வசிப்பதற்கு வீடும் வயிற்றுப்பாட்டிற்கு கொஞ்சமும் வைத்து போயிருந்தார். தெரிந்தவர்கள் மூலமாக பிரபாவிற்கு வந்த வரனை இருந்ததை வைத்து கல்யாணத்தை செய்து வைத்தாள். மாப்பிள்ளை ரமேஷ் மிகவும் நல்ல மாதிரி, பிக்கல் பிடுங்கல் கிடையாது. இப்போது பிரபாவிற்கு வளைகாப்பு. சற்றே யோசித்து ஒரு முடிவிற்கு வந்த விசாலம் தன்னிடம் மிஞ்சியிருந்த சில நகைகளை அடமானம் வைத்து பணம் வாங்கி வளைகாப்பிற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டாள். இரண்டு பெண்களும் கணவர்கள் சகிதம் இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே வந்துவிட்டனர். வீடு களை கட்டியது. பிரபாவும் கணவன் ரமேஷும் இரண்டு பெரிய பெட்டிகளுடன் வந்தனர். அப்பெட்டியை திறந்து அதிலிருந்து அனைவருக்கும் புது உடைவுகள் மற்றும் இனிப்பு ஆகியவைகளை அளித்தனர். எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. கணவன் ரமேஷிற்கு பதவி உயர்வு, அதிக சம்பளம், கார், பெரிய வீடு கிடைத்திருப்பதை தாயார் விசாலம் மற்றும் சகோதரிகளிடையே மகிழ்வுடன் பகிர்ந்து கொண்டாள். வளைகாப்பை நன்றாக நடத்திய விசாலம் தான் வாங்கி வைத்திருந்ததை பெண்கள் மாப்பிள்ளைகளுக்கு கொடுத்து உபசரித்து வழி அனுப்பி வைத்தாள். நகை அடமானம் பற்றி மூச்சு விடவில்லை. ஒரு உத்வேகத்தில் கையிலிருந்த நகைகளை அடமானம் வைத்து ரூபாய் ஐம்பதாயிரம் வாங்கி செலவழித்தாகிவிட்டது. அவைகளை திரும்ப பெற முடியுமா? பிரபாவிற்கு பிரசவம் வேறு பார்க்க வேண்டும். இட்லி வியாபாரம் ஏதாவது ஆரம்பிக்கலாமா? பெண்கள் என்ன சொல்வார்கள்? மண்டை காய்ந்ததுதான் மிச்சம். கவலையுடன் நாட்களை கடத்தினாள். இருபது நாட்கள் சென்றிருக்கும். மாப்பிள்ளை ரமேஷ் வந்தான். காஃபி குடித்த பிறகு, அத்தை, பிரபா உங்கள் பெயருக்கு கவர் ஒன்று அனுப்பியிருந்ததை திறந்து பார்த்தீங்களா? மெதுவாக ரமேஷ் கேட்கையில்தான் விஷாலத்திற்கு அந்த கவர் ஞாபகம் வந்தது.
என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. மறந்து போச்சு, பார்க்கலை என முணுமுணுத்தாள். இப்படி மறக்கலாமா அத்தை? அந்த கவரை கொண்டு வாங்க என்றான். விசாலம் பதிலளிக்காமல் இருக்க, சரி நான் புறப்படுறேன், கவரை திறந்து பார்த்து ஆக வேண்டியதை செய்யுங்க. அந்த கவரை எடுத்து பிரிக்கையில் ஒரு கடிதமும் செக்கும் கீழே விழ கடிதத்தை எடுத்து படித்தாள் விசாலம். அதில், அன்புள்ள அம்மாவிற்கு நம் வீட்டு நிலைமை ரமேஷிற்கும் தெரியும். அவர் உங்களுக்கு மாப்பிள்ளை ஆனாலும் மகன் மாதிரிதான். அவருக்கு உங்கள் மீது அதீத மரியாதை. நாங்களே வளகாப்பு விசேஷத்திற்கு தேவையானவைகளை வாங்கி வருகிறோம். கவலை வேண்டாம். செலவிற்காக இத்துடன் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு செக் வைத்துள்ளேன். உபயோகித்துக் கொள்ளவும். ரமேஷிற்கும் இது பற்றி தெரியும். உங்கள் நல்ல ஆசையினாலும் கடவுள் கிருபையாலும் வாழ்க்கை நல்லபடியாக ஓடுகிறது. பிரசவ செலவு குறித்து யோசிக்காதீர்கள். எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். எத்தனையோ இடர்களுக்கு நடுவே பாடுபட்டு எங்களை வளர்த்தீர்கள். உங்கள் நிம்மதிதான் எங்களுக்கு முக்கியம். அன்புடன் உங்கள் கடைக்குட்டி பிரபா. விசாலம் கண்ணிலிருந்து அவளை அறியாமலேயே கண்ணீர் துளிக்க செக்கை சுவாமி பாதங்களில் வைத்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பெத்த பிள்ளைங்க நமக்கே திருப்பி உதவி செய்யறது நம்ம வளர்க்கறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ உண்மைதான். இவ இவளோட கஷ்ட நஷ்டத்தை சொல்லி வளர்த்ததுனால தான் இன்னைக்கு இந்த கடைக்குட்டி இந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய பொக்கிஷத்தையே அள்ளி தந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, பெண்கள் வந்து அம்மா வீட்டுக்கு உதவி செய்யறதுக்கு அங்கே இருக்கிற அந்த மாப்பிள்ளையும் ஒத்து போகணும். இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு ரூபா கூட தர முடியாது. பொதுவாக பெண்களுக்கு கணவர் இருக்கிற வரைக்கும் ஒரு தைரியம் இருக்கும். கணவர் இல்லைன்னா என்னடா பண்ண போகிறோன்னு அந்த தைரியத்தையே இழந்துடுறாங்க. அதுவும் ரொம்ப வயசான காலத்தில் சொல்லவே தேவையில்ல. ஆனால் இந்த கடைக்குட்டி மாதிரி பிரபா இருந்தா அதுக்கு கவலையே இல்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.